தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, தினம் அதிகாலையில் தேடும் புது கிருபை, மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும், மனம் தளர்ந்த நேரத்திலும் பலவீன சரீரத்திலும் போதுமே உம் கிருபை தாருமே, போதுமே உம் கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்புள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த காலை தியானத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். காலையிலே எல்லா ஜீவன்களும் கண் விழித்துக் கொண்டது, நாமும் கண் விழித்துக் கொண்டோம். கண் விழித்து எழுந்தது முதல் முதல் வேலை நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எழுந்த உடனே ஒருத்தர் காஃபி டம்ளரை தேடுவாங்க. எழுந்த உடனே ஒருத்தர் ஸ்மோக் பண்றங்க ஸ்மோக்கை தேடுவாங்க. எழுந்த உடனே அல்லது மற்ற காரியங்களிலே எதிலே தன் இருதயத்தை நிரப்பியிருக்கிறார்களோ அதை முதலாவது செய்ய வேண்டும் என்று ஆவலோடு வாஞ்சையோடு காத்திருப்பார்கள். ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தரை தேடும்படி வாஞ்சையோடு காத்திருக்கின்ற உங்கள் யாவரையும் கர்த்தர் காண்கின்றார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவனாயிருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. அந்த புதிதான கிருபையே நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறது. சப்போஸ் நீங்க ஒரு வியாதியில படுக்கையிலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உலகத்தின் எந்த மூலையிலிருந்து இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையானது இதிலே வல்லமையும் ஜீவனும் உள்ளது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த தியான வசனங்கள் சங்கீதங்களின் புத்தகம் 107 வசனங்கள் 1 முதல் 9 வரை நாம் தியானித்து பார்க்கலாம். Psalms chapter 107 verses 1 to 9. Bible தயவுசெய்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு தியானத்தோடு நாம் இந்த வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரால் சத்துருவின் கைக்கு நீங்கலாக்கி மீட்கப்பட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவர்கள். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. அவருடைய கிருபை நிமித்தம் நாம் அவரை துதிக்க வேண்டும். அவருடைய கிருபை, தம் கிருபை பெரிதல்லோ என்று நாம் பாடலோடு இந்த தியானத்தை நாம் ஆரம்பித்தோம். அவருடைய கிருபை தான் பெரிதா இருக்கிறது. கிருபை அப்படின்னா நம்மால எந்த வேலையெல்லாம் செய்ய முடியாம தவிக்கிறோமோ, அல்லது எதெல்லாம் நம்மால கூட முடியாது, என்னால இனி ஒன்னும் செய்ய முடியாது ஆண்டவரே, என் வியாதியிலிருந்து விடுதலையாக்க என்னால என் பணத்தை செலவிட முடியல, அல்லது என் வறுமையிலிருந்து மீண்டு வர எனக்கு பலன் இல்லை, அப்படி இல்லைன்னா எனக்கு உண்டாயிருக்கிற இந்த மன கிளேசத்திலிருந்து, மன சஞ்சலத்திலிருந்து, மன துக்கத்திலிருந்து என்னால் மீள முடியல ஆண்டவரே அப்படிங்கிற சூழலில அவர் கிருபைதான் நம்மை நடத்துகிறது. நம்மால் எது முடியவில்லையோ அதை அவர் முடிய செய்கிற தேவன். அவர் இறங்கி நமக்கு செய்கிறாரே, அதுதான் கிருபை. That is called His grace, that is called His mercies ஆங்கிலத்தில் சொல்வோமானால். இப்படி இங்கே இஸ்ரவேலர்களுக்கு அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவேளை நம்ம கிட்ட இருக்கிற கேஷ் கொஞ்ச நேரத்துல காலி ஆயிடலாம். நம்ம கிட்ட இருக்கிற அழகு கொஞ்சம் வருஷங்கள் போன உடனே முகத்துல சுருக்கம் விழலாம், அழகு மாயாகி போயிடலாம். நம்ம கிட்ட இருக்கிற ஆரோக்கியம் கொஞ்ச நாள் ஆனா என்ன நீங்க நல்லா தான் இருந்தீங்க, இப்படி மெலிஞ்சிட்டீங்களே, இவ்வளோ மெலிஞ்சு போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லலாம். ஆனா என்றைக்குமே மாறாதது அவருடைய கிருபை மட்டுமே. அவர் கிருபை இருந்தால் மட்டுமே நாம் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் நம்மால் உயிர் வாழ முடியும். எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற மாவு தீர்ந்து போயிடலாம், எண்ணெய் தீர்ந்து போயிடலாம், ரைஸ் தீர்ந்து போயிடலாம். ஆனால் அவர் கிருபை மட்டுமே என்றைக்குமே மாறாததா இருக்கிறது. அதான் இங்கே சொல்கிறது, கர்த்தரை துதியுங்கள். எதற்காக நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்றால், அவர் நல்லவராயிருக்கிறார். Is good, is good God, is a good doctor. கர்த்தர் நமக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுகிற ஒரு நல்ல மருத்துவர், நல்ல பிசிஷியன் அவர்தான். ஒருவேளை பிசிஷியன்ஸ் வந்து அவங்களால செஞ்ச முடிகிற அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் செய்வாங்க. ஆனா நமக்கு இருக்கிற உள்ளத்துல இருக்கிற அந்த ஆரோக்கியத்தை கொண்டு வருகிற ஒரு கர்த்தர். சரீர பிரகாரமாக அவங்க ட்ரீட்மெண்ட் செய்யறாங்க, ஆனா ஆவியின் பிரகாரம் ஆத்மா பிரகாரமாக ட்ரீட்மெண்ட் செய்கிற ஒரே ஒரு கர்த்தர் உண்டு. He is called Jesus Christ. அவர் தான். அதற்காக தான் இந்த 40 டேஸா நாம் என்ன பண்றோம்னா, நிறைய பேர் ஃபாஸ்டிங் இருப்போம், நிறைய பேர் இன்னும் அவரோடு கூட நம்ம உறவாடுவோம். ஆனா இந்த 40 டேஸ் மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் அவரோடு உறவாட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த 40 நாள்ல நீங்க உபவாசம் இருக்கிறது நல்லதுதான். ஸோ அவரோடு கூட நெருங்கி வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா நமக்காக தான் அவர் ஜீவனை கொடுத்து அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அதை தான் நாம் அனுசரித்துக் கொண்டு வருகிறோம். அவர் கிருபை என்றும் இந்த உலகத்திலே தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய கிருபை உள்ளது என்று சொல்லுகிறது வசனம். வானம் உள்ளளவுக்கும் அவர் கிருபை உள்ளது என்று சொல்கிறது. ஏன் நாம் அவரை துதிக்கணும் அப்படின்னா, அவர் நல்லவராய் இருக்கிறார் என்பதற்காக நாம் அவரை துதிக்க வேண்டும். அதாவது கர்த்தரால் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவர்கள். எந்த தேசத்துல நீங்க இருக்கலாம், எந்த நாட்டிலேயாவது இருக்கலாம், எந்த மூலையிலாவது சின்ன கிராமத்திலாவது இருக்கலாம், ஆனால் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்பதை நீங்கள் இந்த காலை வேளையிலே நீங்கள் சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். கர்த்தரை நீங்கள் துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்காதவர்களுக்கு அவர் கிருபை கிடைப்பது கடினம், கஷ்டம். ஆனால் கர்த்தரை நீங்கள் துதிப்பீர்களானால் கர்த்தரை துதிப்பவர்களுக்கும் கர்த்தரை துதிக்காதவர்களுக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். எப்போ நீங்க கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நிச்சயமாகவே அவருடைய கிருபை என்றைக்கும் உங்கள் மேல் இருக்கிறது. கர்த்தரால் சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவர்கள். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமாய் தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். இஸ்ரவேல் அப்படின்னா the people of God, கர்த்தருடைய பிள்ளைகள், அவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், அவராலே மீட்கப்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிஞ்சாங்க. ஆனா அவங்களதான் வனாந்தரத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காத, வெறும் காஞ்சி போன பூமி தான் அங்க இருக்கும், வெறும் மணல் இருக்கும், வெறும் அங்க பசுமை இல்லாத சூழல் இருக்கும். அந்த இடத்துலதான் நீர் ஊற்றை உண்டு பண்ணின ஆண்டவர், அந்த இடத்துலதான் பவுஞ்சி பவுஞ்சியா காடைகளை கொண்டு வந்து தன்னுடைய பிள்ளைகளை போஷித்தார். அவர்கள் இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட பொழுது கர்த்தரே அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் கன்மலையை பிளந்து அங்கிருந்து அவர் தண்ணீரை கொடுத்தார். வானத்திலிருந்து அவர்களுக்கு மன்னாவை அனுப்பினார். தூதர்களின் அப்பத்தை மனுஷர்கள் புசிக்கும்படி செய்தார். அவர்களுக்கு அழகான அவருக்கு அக்னி ஸ்தம்பத்தையும் மேக ஸ்தம்பத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார். இந்த சுட்டெரிக்கின்ற வெயிலிலே அழகாய் அவர்கள் நடந்து போகும்படி அந்த மேகத்தூண் வந்து நின்றது. அது நிழலிலே அவர்கள் நடந்தார்கள். கர்த்தரே அவர்களுக்கு நிழலானார். அவர்களுக்கு பாதையை காட்டினார். அவருடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லை. அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை. இன்றைக்கும் அதே அற்புதத்தை செய்கிற ஆண்டவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் எப்பொழுதுமே அதை விசுவாசிக்க வேண்டும். பசியாகவும் தாகமாகவும் ஆத்மா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். அப்படி இருக்கின்றவர்களை கூட ஆண்டவர் நன்மையினாலே திருப்தி ஆக்குகின்றார். அவர் போஷிக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் அவர் ஆகாரம் கொடுத்து போஷிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. எதற்காக நாம் துதிக்கணும்? அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதற்காக நாம் நிச்சயமாக அவரை துதிக்க வேண்டும். Thanksgiving to the Lord for his great works of deliverance என்று ஒரு டாபிக் இதுக்கு கொடுத்திருக்காங்க ஆங்கில பைபிள்ல. He give thanks to the Lord for his good, for his mercy endures forever. Let the redeemed of the Lord say so, whom he has redeemed from the hand of the enemy. அந்த எகிப்து தேசத்தில் அவர்களுக்கு சத்துருக்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். இன்றைக்கும் நீங்கள் எந்த பழக்கத்திலே, தீய பழக்கத்திலே அடிமைகளாய் இருக்கிறீர்களோ அல்லது அதிலே சிக்குண்டு இருக்கிறீர்களோ, அங்கிருந்து அவர் மீட்டு விடுதலையாக்கி தம்முடைய கிருபையை உங்களை விட்டு விலக்காமல் அவர் என்றைக்கும் ஜீவிக்கிற ஆண்டவராயிருக்கிறார். அவரை விசுவாசித்து இந்த நன்மைகளை, இந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.